Hi friends, welcome back to my channel தையல் பழகு சரோ. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா online professional level tailoring class வகுப்புகள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம இன்றைக்கி ஃப்ராகோடைய கட்டிங் வந்து நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். இன்றைக்கி அதோட ஸ்டிச்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு பாக்ஸ் பீட்டர் டைப்பில் சாரீலேருந்து எப்படி வந்து ஒரு டாட்டர் ட்ரெஸ் வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு போன கிளாஸில் நம்ம கட்டிங் வந்து டீட்டெயில்டாக பார்த்துட்டோம். ஸோ அதோட ஸ்டிச்சிங் வந்து இன்றைக்கி டாப் மட்டும் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பிகினருக்கு புரிகிற மாதிரி நம்ம சட்டை பார்ட்டு வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீட்டாக லைனிங் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க இன்றைக்கி வந்து நம்ம saree converted mom daughter ட்ரெஸ்ஸில் டாட்டர் ட்ரெஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் மெயின் கிளாத்துடைய நான் நல்ல பகுதிக்கு மேலே லைனிங் கிளாத்தை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். நம்ம கட்டிங் வந்து நம்ம போன கிளாஸுக்குள்ளேயே டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. ஸோ வந்து மெயின் கிளாத் எடுத்துக்கோங்க. நம்ம மெயின் ஃபேப்ரிக் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், சட்டை பார்ட்டுடைய மெயின் ஃபேப்ரிக். அந்த டாப்பில் வந்து பே இப்போ வந்து பேக் பார்ட்டுடைய மெயின் கிளாத்தோட மேலே நான் வந்து லைனிங் கிளாத்தை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்ல பக்கத்துக்கு நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு லைனிங் கிளாத்தை நல்லா பின் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து குண்டூசி வச்சு நல்லா பின் பண்ணிக்கோங்க. ஸோ பெல் பின் வச்சு நல்லா பின் பண்ணிக்கோங்க. கிளாத் வந்து நகராமல் இருந்ததுன்னா நம்ம லைனிங் அட்டாச் பண்ணி அடித்து திருப்பறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து கிளாத் வந்து நீட்டாக இருக்கும். கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இதே மாதிரி நம்ம இன்னொரு மெயின் ஃபேப்ரிக்குடைய நல்ல கிளா நல்ல ப நல்ல கிளாத் எடுத்துக்கலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம லைனிங்கை ப்ளேஸ் பண்ணிக்கணும். ஸோ நல்ல பக்கம் வந்து ஒவ்வொரு கிளாத்தில் நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு கிளாத்தில் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற கிளாத்தில் தெரியாது. ஸோ நல்லா வந்து இந்த மாதிரி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்மூத்தாக இருக்கிற பக்கம் நல்ல பக்கம், நல்லா வந்து ஒரு மாதிரி ஸோ நல்லா ரஃப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து கெட்ட பக்கம், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், அது வந்து நல்ல பக்கம். ஸோ இன்னொரு ஃப்ரண்ட் பார்ட்டையும் நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு லைனிங் கிளாத்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம நான் ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படின்னு தான் நம்ம லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி மெயின் ஃபேப்ரிக் மேலே பேஸ்ட் பண்ணிவிட்டு பி பெல் பின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பெல் பின் பண்ணினதுக்கப்புறம் நம்ம கழுத்துக்கிட்ட வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கழுத்தை சுற்றியுமே வந்து பெல் பின் கொடுத்துக்கோங்க. கிளாத் வந்து அப்போ தான் நகராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டையுமே வந்து அடித்து திருப்ப போகிறோம். கழுத்துக்கிட்ட தான் நம்ம அடித்து திருப்ப போகிறோம். அதனால் கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தையலுக்காக விட்டுருக்கீங்களோ அந்த சீம் அலவன்ஸில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும்.
ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்ல பக்கத்துக்கு மேலே தான் லைனிங்கை ப்ளேஸ் பண்ணிவிட்டு பெல் பின் பண்ணியிருக்கேன். இப்போ கழுத்து மட்டும் நம்ம அடித்து திருப்ப போகிறோம். ஸோ வந்து கால் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் அரை இன்ச்சுக்கு கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ண அந்த மார்க்கிங் மேலேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸோ நெக்கை மட்டும்தான் நம்ம இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம அடித்து லைனிங்கை வந்து திருப்ப போகிறோம். ராங் சைட் பக்கமாக திருப்ப போகிறோம். ஸோ வந்து மெயின் ஃபேப்ரிக் மேலே இப்போ வச்சு நம்ம கழுத்து வந்து அடித்து திருப்பணும். ஸோ அதுக்கு அந்த கால் இன்ச் சீம் அலவன்ஸுக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதாவது பேக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பேக் ஸ்டிச் கொடுத்து முடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். உங்களுக்கு இன்னும் வந்து நெக்கு கிட்ட நல்லா ஸ்டிஃப்னஸ் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுக்கு கீழே இன்னொரு எக்ஸ்ட்ரா கிளாத்து கூட வேஸ்ட் கிளாத் இருந்ததுன்னா நீங்கள் உள்ளே அட்டாச் பண்ணிக்கலாம் சேம் கலரில். ஸோ இப்போ வந்து பெல் பின் ரிமூவ் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. போட்ட தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. பிகினராக இருக்கீங்க அப்படின்னா போட்ட தையல் மேலேயே சேஃப்டிக்கு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு கால் இன்ச் சீம் அலவன்ஸில் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அந்த ஸ்டிச்சிங் மேலேயே இன்னொரு தையல் போட்டுட்டு டான் தையல் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் கிளியராக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும், ஃப்ராக் வந்து எப்படி லைனிங் கொடுத்து தைக்கிற ஃப்ராக் வந்து ப்ளீட்டட் டைப்பில் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்க போகிறேன். ஸோ வீடியோவை மட்டும் கரெக்டாக எண்டிங் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒரு ஃப்ராக் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம ஸ்டிச்சிங் ப பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் இல்லையா நெக்குக்கு மேலே, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் எல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டாப்பு மட்டும் நம்ம எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் வந்து நம்ம பாட்டம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டிச்சிங் மேலே படாத மாதிரி அங்கங்கே அர்க்கத்து கொடுத்துக்கோங்க. ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இந்த நாச்சஸ் எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணுறப்போ திருப்பி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நாச்சஸ் கொடுக்குறப்ப நம்மளுக்கு அந்த கிளாத் வந்து திருப்புறப்போ நீட்டாக வந்து உங்களுக்கு ல லைனிங் கிளாத் வந்து வெளியில் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நாச்சஸ் கொடுக்குறோம். ஸோ நம்ம நாச்சஸ் கொடுக்குறப்ப தையல் மேலே படாத மாதிரி தையல் வரைக்கும் கொடுத்துக்கோங்க. ஸோ பார்த்து தையல் மேலே படாத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாச்சஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அந்த லைனிங்கை மட்டும் நம்ம மேலே எடுத்துட்டு லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அதாவது படிமான தையல் போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி இந்த படிமான தையலெல்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் சீம் ஸ்டிச்சஸ் டைப்லேயே நம்ம பார்த்துட்டோம். So types of seam stitches part one part டூவில் நம்ம டீட்டெயில்டாக எல்லா டைப்புமே பார்த்தாச்சு. ஸோ இந்த டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க. லைனிங்கை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அந்த நெக்குடைய கார்னர்லேயே டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துக்கோங்க.
ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டிச்சிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்லேயே கேளுங்க. ஸோ வீடியோவை புதுசாக பார்க்குற நீங்கள் யாராவது யாராக இருந்தாலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேட்கலாம். Class படிச்சுட்டு இருக்கிற நீங்களும் உங்களுக்கான குரூப்பில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்போ வந்து லைனிங்கை உள்பக்கமாக நம்ம திருப்பி விட்டாச்சு. டாப் ஸ்டிச் கொடுத்து உள்பக்கமாக திருப்பியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு லைனிங் வந்து நம்மளுக்கு ராங் சைடு வந்து உள்ளே போயிடும். இப்போ வந்து நெக்கை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நெக்குடைய நல்ல பக்கத்துக்கு மேலே நெக்குடைய கார்னர்லேயே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இதை அயன் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் போடணும்னு இல்லை, அயன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறதுனால ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஸோ எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நெக்கை லைனிங்கை வந்து உள்பக்கமாக எடுத்து விட்டுட்டு நெக்கு கட்டை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்கை வந்து அந்த டாப் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீடியோ ரொம்ப ஸ்லோவாக தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து புரியணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஸ்டிச்சிங் பார்க்கலாம். எந்த ஒரு ஃப்ராக் ஸ்டிச்சிங் வந்து நீங்கள் பார்த்துட்டாலே அடுத்தடுத்த ஃப்ராக் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எல்லா மாடலுமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம இனிமேல் இனிமேல் வர கிளாஸஸ் எல்லாமே நம்ம லைனிங் கொடுத்து தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சின்ன கிட்ஸ் ட்ரெஸ் தைச்சாலோ இல்லை பெரியவங்களுக்கு நம்ம ட்ரெஸ் தைச்சாலோ நம்ம லைனிங் கொடுத்து அட்டாச் பண்ணுறது இதே மெத்தட் தான், ப்ரொசீஜர் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ நம்ம வந்து நீங்கள் பெரிய பாடி சைஸுக்கு நீங்கள் ஃப்ராக் ஸ்டிச் பண்ணாலோ இல்லை சின்ன குழந்தைகளுக்கு சின்ன பாடி சைஸுக்கு ஸ்டிச் பண்ணாலோ ஸ்டிச்சிங் மெத்தட் எல்லாமே சேம் தான். இந்த மாதிரி தான் நம்ம லைனிங்கை அட்டாச் பண்ணணும். லைனிங் கொடுத்து அடித்து திருப்பி நம்ம ஸ்டிச் பண்ணணும். போன கிளாஸில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து எப்படி நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தோம். போன ஃப்ராக் ஸ்டிச்சிங்கில் இன்வெர்டட் பாக்ஸ் பீட்டர் ஃப்ராக்கில் அதோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற பிகினராக இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்கை வந்து நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ராங் சைடு எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம நல்ல பக்கமாக நெக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. ராங் சைடு பக்கமாக எடுத்துகிட்டு ஷோல்டரில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றியுமே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது பதிச்ச தே பதிச்ச மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க, ஓர தையல் போட்டுக்கோங்க. ஸோ ராங் சைடு பக்கமாக ஷோல்டரில் ஸ்டார்ட் பண்ணி ஷோல்டர் வரைக்கும் ஓரத்துலேயே வந்து கார்னர்லேயே ஸ்டிச்சிங் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் பதிச்ச மாதிரி இந்த தையல் போடணும். ஸோ அப்போ தான் வந்து கிளாத் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஓரத்துலேயே ஷோல்டரில் ஜாயின் பண்ணி ஆம்கோலில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சுக்கோங்க, ஷோல்டர் வரைக்கும் முடிச்சுக்கோங்க. ஸோ வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது புரியும். நான் வந்து அந்தளவுக்கு நீட்டாக ஸ்லோவாக தான் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் நம்ம டாப்பு தான் வந்து பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா அந்த ஏரெல்லாம் வந்து உள்ளே போகாத மாதிரி நல்லா நீட்டாக வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து உங்களுடைய கையை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஏரெல்லாம் உள்ளே போயிட்டு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும் நமக்கு. ஸோ லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் நம்ம சுற்றியும் பதிச்சு மாதிரி தையல் போடுறப்போ நல்லா சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ இப்போ லைனிங்கை சுற்றியும், லைனிங் தான் நம்மளுக்கு கரெக்ட் மெஷர்மெண்ட். ஸோ லைனிங்கை சுற்றியும் எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் கிளாத்து தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். ஸோ அந்த மெயின் ஃபேப்ரிக்கெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஃப்ராகில் நம்ம வந்து பஃப் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம பஃப் ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணணும், அதை எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ பாட்டம் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அது எல்லாமே கம்மிங் வீக் வந்து அடுத்தடுத்த வகுப்புல மிஸ் பண்ணாமல் எல்லாமே கரெக்டாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம லைனிங் சுற்றி இருக்கிற எக்ஸஸ் ஃபேப்ரிக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட் வந்து சூப்பராக நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம ஒரு த்ரீ இன்ச்சஸ் தான் கொடுத்துருக்கோம். பேக் நெக் வந்து தான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கு என்ன தான் த்ரீ இன்ச்சஸ் கொடுத்தாலும் நம்ம அடித்து திருப்பினதுக்கப்புறம் நமக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் தான் கிடைக்கும். ஸோ இப் இப்போ வந்து நான் அர்க்கத்து கொடுத்துக்கோங்க. அதாவது நம்ம எங்கே வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணணுமோ அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, செஸ்டுடைய மெஷர்மெண்ட் ஆறு இன்ச் அப்படிங்கிற இடத்துல சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அதாவது அர்க்கத்து கொடுத்துக்கோங்க அந்த மார்க்கிங் மேலேயே. ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. பேக் பார்ட்டையும் இதே மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ இதே ப்ரொசீஜர் தான். சேமாக ஃப்ரண்ட் பார்ட் எப்படி நம்ம ரெடி பண்ணணுமோ அதே மாதிரி தான் பேக் பார்ட்டையும் நம்ம கழுத்து வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். நம்ம பேக் நெக்குடைய ஹைட் வந்து நான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருந்தேன். ஸோ நம்ம அடித்து திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு நாலு இன்ச் இறக்கம் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து லைனிங் கிளாத்தை வந்து மெயின் கிளாத் மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கால் இன்ச் சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டு மார்க்கிங் கொடுத்துக்கிறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃப்ரீ ஹேண்ட்லேயே மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால அந்த சீம் அலவன்ஸ் எல்லாம் கரெக்டாக தெரியறதுனால நான் கால் இன்ச் சீம் அலவன்ஸ் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரே மாதிரி இன்ச் டேப் வச்சு கால் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வந்து கழுத்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு விட்டுருந்தீங்களோ அந்த சீம் அலவன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ச் டேப்பில் கரெக்டாக எல்லா பக்கமுமே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மார்க் பண்ணதுக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு முடிக்கணும். நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலோ குர்த்தி ஸ்டிச் பண்ணாலோ சேமாக கழுத்தை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இதே மெத்தட் தான்.
ஓகே, காலின் சீம் அலவன்ஸ்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதாவது ரஃப் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு தையல் போட்டுக்கோங்க போட்ட தையல் மேலேயே. இந்த ஃப்ராக் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பழகிற வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போட்டுட்டு பழகிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு நல்லாவே ஒரு பர்ஃபெக்ஷன் ஸ்டிச்சிங்கில் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரே தையல் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம லைனிங் சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கெல்லாம் கழுத்துக்கிட்ட கட் பண்ணி எடுத்துடலாம். கழுத்தை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னுமே ஸ்டிஃப்னஸ் வேணும்னா நீங்கள் கேன்வாஸ் கூட நீங்கள் இதுக்கு கீழே வச்சு அட்டாச் பண்ணியிருக்கலாம். லைனிங்க்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் நடுவில் கேன்வாஸ் கொடுத்து கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். லைனிங் மேலே கேன்வாஸ் வச்சு கூட நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இல்லைனா மெயின் கிளாத்தோடைய கீழே கேன்வாஸ் கொடுத்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ அங்கங்கே நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. ஒரு ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. நாச்சஸ் கொடுக்குறப்ப ஸ்டிச்சிங் மேலே படாத மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பெல் பின் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ லைனிங்கை இந்த லைனிங்கையும் மெயின் பக்கத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு லைனிங்க்கு மேலேயே டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஸோ படிமானமாக வச்சுக்கிறதுக்காக டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சீம் அலவன்ஸ் காலின் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ plain seam stitch with single top seam stitch கொடுக்குறோம். ஸோ வந்து அடியில் வந்து படிமானமாக இருக்கிறதுக்காக நம்ம நெக்கு கிட்ட இந்த மாதிரி மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து நெக்கு வந்து அந்த சைடு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போடுறோம். ஸோ நம்ம எதுக்கு போடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ கழுத்தை சுற்றியும் வந்து இந்த மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. நம்ம சீம் அலவன்ஸை வந்து நம்மளுடைய ரைட் ஹேண்ட் பக்கம் இருக்கிற மாதிரி கீ கீழ் பக்கமாக திருப்பி விட்டுக்கணும். நம்ம ஆல்ரெடி நெக்கை ஃபினிஷ் பண்ண சீம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த காலின் சீம் அலவன்ஸில் இருக்கிறது நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற மாதிரி எடுத்து விட்டுட்டு தான் நம்ம லைனிங் மேலேயே டாப் ஸ்டிச் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து நம்மளுக்கு இந்த சைடு ஈஸியாக வந்து லைனிங் அந்த சைடு திருப்பி கொடுத்தாச்சு. லைனிங் வந்து ராங் சைடு பக்கம் போயாச்சு. இப்போ வந்து நெக்குக்கு மேலேயே டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிக்கோங்க. நெக்கு வந்து நல்லா ஸ்டிஃப்னா ஸ்டிஃபாக வந்து நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். நான் வந்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஸோ நீங்களும் ஸ்டிச் போட்டுக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் லைனிங்கை உள்பக்கமாக எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு கார்னர்லேயே நெக்கை சுற்றியும் கார்னர்லேயே டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க.
நம்மக்கிட்ட கிளாஸ் படிச்சிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடிச்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்டுறேனோ அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து முடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டாப்பு ஸ்டிச்சிங் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் டாப் முடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். பாட்டம் ஃபினிஷ் பண்ணுறப்ப எனக்கு பாட்டம் வீடியோ வந்து அனுப்புங்க. ஸோ ஒவ்வொன்றாவே நீட்டாக வந்து நம்ம ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக வந்து ஒரு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நாலேஜ் கிடைக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம நெக்கை வந்து டாப் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு நல்ல பக்கத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா நீட்டான ஃபினிஷிங்கில் நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்கள் பைப்பிங் இதுக்கு மேலே கொடுக்குறதா இருந்தால் கூட நான் நீங்கள் வந்து நெக்கு கிட்ட பைப்பிங் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பதிச்ச மாதிரி லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் பதிச்ச மாதிரி ராங் சைட் பக்கமாக தையல் போட்டுக்கோங்க. ஓரத்துலேயே கார்னர்லேயே வந்து ஷோல்டரில் ஜாயின் பண்ணி ஷோல்டரில் ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கோங்க. எந்தவித சுருக்கமும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஹேண்டை வச்சு ஃபேப்ரிக்கை நல்லா தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எங்கேயுமே வந்து தூக்கிட்டு இல்லாமல் லைனிங் வந்து தூக்கிட்டு இல்லாமல் மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் நல்லா பதிச்ச மாதிரி அந்த ஏரெல்லாம் உள்ளே போய் இல்லாமல் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் லைனிங் கிளாத் எல்லாம் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக்கும் நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட்டிங் வந்து போட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். எந்தவித ஏரும் இல்லாமல் நல்லா ஹேண்டை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டு தேய்ச்சி விட்டுட்டு எங்கேயுமே தூக்கிட்டு இல்லாத மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கார்னர்லேயே. புதுசாக தைச்சி பழகிறவங்க எப்படி நீட்டாக தைக்கணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ கட்டிங் வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த ஃப்ராக் கட்டிங் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இந்த டாட்டர் ட்ரெஸ் வந்து எப்படி வந்து கட் பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி கட் பண்ணணுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். கட்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்கை கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ இப்போ லைனிங் சுற்றியும் இருக்கிற எக்ஸஸ் ஃபேப்ரிக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு லைனிங் தான் correct measurement. So extra ஃபேப்ரிக்கெல்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம்.
உலகில் இருப்பதும் எண்பது சதவீத கர்ப்பிணிகளுக்கு வயதான ஒருவரின் நடவடிக்கைகளே காரணம் என்று அமெரிக்க அதிபர் டிரம்பை முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா மறைமுகமாகவே பேசியுள்ளார்.
இரண்டாவது முறையாக அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப், இந்தியா, சீனா, கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பு, இந்த நாடுகளுடன்
So saree converter mom daughter காம்போவில் நம்ம டாட்டர் ட்ரெஸ் ஸ்டிச்சிங் தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம ஆல்ரெடி டாட்டர் ட்ரெஸ் கட்டிங் வந்து பார்த்தாச்சு. ஸோ ப்ளீட்டர் டைப்பில், பாக்ஸ் ப்ளீட்டர் டைப்பில் நம்ம இந்த ஃப்ராக் வந்து கிட்ஸுக்கு பஃப் ஸ்லீவ் வச்சு நம்ம கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
உக்ரைன், ரஷ்யா.
ஸோ ஜிப்பெல்லாம் பேக் சைடில் அட்டாச் பண்ணுறது, இதுக்கு எப்படி ஹிப் பெல்ட் ரெடி பண்ணுறது, இது எல்லாமே அப்கமிங் கிளாஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்தடுத்த ஹிப் பெல்ட் மேக்கிங் கிளாஸ் இதெல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நம்ம கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சசரிஸும் நம்ம வந்து எப்படி மேக் பண்ணுறது, ஒரு ஃப்ராக் ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி அதுக்குண்டான ஃபேப்ரிக் ஃப்ளவர், ஹேர் பவ், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ராக்ல எல்லாம் அட்டாச் பண்ணுறதுக்கு ஹிப் பெல்ட், இது எல்லாமே நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மார்க்கிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த one inch seam allowance mark பண்ணி அந்த இடத்துல சிசர் கட் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சட்டை போர்ஷன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இதில் எப்படி ஜிப் அட்டாச் பண்ணணும் இதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டாப் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். மண்டே கிளாஸில் வந்து நம்ம இதோட கண்டினியூட்டி வந்து இதோட ஸ்டிச்சிங்குடைய கண்டினியூஷன் பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு back side, back part, front part அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க மார்க்கர் வச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டிச்சிங் வந்து நம்ம டாப் வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, பிகினருக்கு வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிற நீங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கான குரூப்பில் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.